வணக்கம் நண்பர்களே. ஜோதிடம் என்பது பிரபஞ்சத்தின் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் நிலையை அடிப்படையாகக் கொண்டு மனித வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளை முன்னறிவிக்கும் ஒரு பழமையான அறிவியல். இது விதியைப் பற்றிய ஆராய்ச்சி மட்டுமல்ல, வாழ்க்கையின் சவால்களை புரிந்து கொண்டு சரியான முடிவுகளை எடுக்க உதவும் ஒரு வழிகாட்டி. ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த நேரத்தில் கிரகங்கள் எந்த நிலையில் இருந்தன என்பதைக் கொண்டு ஜாதகம் உருவாக்கப்படுகிறது. இந்த ஜாதகத்தில் பன்னிரண்டு ராசிகள், இருபத்தேழு நட்சத்திரங்கள் மற்றும் ஒன்பது நவகிரகங்கள் ஆகியவற்றின் தாக்கம் பற்றி ஆராயப்படுகிறது. ராசி என்பது பிறந்த நேரத்தில் சூரியன் எந்த நட்சத்திர கூட்டத்தில் இருந்தது என்பதை குறிக்கும். நட்சத்திரம் என்பது பிறந்த நேரத்தில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருந்தது என்பதை சொல்கிறது. கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது ஒவ்வொன்றும் வாழ்க்கையின் வெவ்வேறு அம்சங்களை கட்டுப்படுத்துகின்றன. ஜோதிடத்தின் முக்கிய நோக்கம் நல்ல நேரம் மற்றும் கெட்ட நேரத்தை முன்கூட்டியே அறிந்து சரியான முடிவுகளை எடுப்பதற்கு உதவுவது. எடுத்துக்காட்டாக திருமணம், வேலை, வீடு கட்டுதல் போன்ற முக்கியமான நாட்களை தேர்ந்தெடுக்க உதவுகிறது. கிரக தோஷங்கள் சனி, ராகு, கேது போன்றவை இருந்தால் அவற்றின் தாக்கத்தை குறைக்கும் வழிகளை சொல்கிறது. ஒருவரின் குணம், திறமைகள் மற்றும் எதிர்கால வாய்ப்புகளை புரிந்து கொள்ள உதவுகிறது. ஆனால் ஜோதிடம் விதியை முழுவதுமாக மாற்றாது. அது ஒரு எச்சரிக்கை மற்றும் வழிகாட்டி மட்டுமே. நல்ல கர்மங்கள், நல்ல செயல்கள் மற்றும் உறுதியான முயற்சியுடன் ஜோதிடத்தின் அறிவுரைகளை பின்பற்றினால் வாழ்க்கையின் சிக்கல்களை சுலபமாக சமாளிக்கலாம். இப்போது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க, வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசிகரார்களாக நீங்கள் என்று ஆர்வமாக அனைவரும் கேட்கும் வகையில் அவர்களின் சிறப்பு என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக மனித வாழ்க்கையில் ஜோதிடம் குறித்து அனைவரும் அறிந்த ஒரு விஷயம் ராசி, நட்சத்திரம், ஜாதகம் போன்றவைகள். இந்து மதத்தை பொறுத்தவரை ஒரு குழந்தை பிறந்ததும் அதன் தேதி, நேரம், ராசி, நட்சத்திரம் குறித்து வைத்து ஜாதகம் எழுதிவிடுவார்கள். மொத்தம் பன்னிரண்டு ராசிகள் இருக்கிறது. அதில் முதன்மையானது மேஷம். நாம் மேஷ ராசியில் பிறந்திருக்கலாமோ என்று பலர் ஏங்குவர். ஏன் அவ்வாறு ஆசைப்படுகிறார்கள்? மேஷ ராசியின் குணாதிசயங்கள் என்ன? ஏன் அதனை இவ்வளவு விரும்புகிறார்கள் என்பதை பற்றி இதில் பார்ப்போம். பொதுவாக பன்னிரண்டு ராசிகளும் நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் என்று பஞ்சபூதங்களை உள்ளடக்கியது. ஒவ்வொரு ராசிக்கும் பஞ்சபூதங்களின் குணாதிசயத்தில் ஏதோ ஒன்று இருக்கும். அதுபோல் மேஷம், சிம்மம், தனுசு ராசிகார்களுக்கு பஞ்சபூதங்களின் ஒன்றான நெருப்பின் குணங்கள் இருக்கும். மேஷ ராசிகார்கள் எப்போதும் தலைமை பொறுப்பில் பெரிய அளவில் இருப்பார்கள். எந்தவித பிரச்சனைகளையும் சவால்களையும் தைரியமாக கையாளுவார்கள். மேஷ ராசிகார்களுக்கு இயற்கையை ரசிப்பதில் ஆர்வம் அதிகம். மேஷ ராசிகார்களிடம் நட்பு கொண்டால் பலவிதமான புதிய அனுபவங்களை நம் வாழ்வில் சந்திக்கலாம். இந்த ராசியினருக்கு உடலில் பல ஆற்றல்கள் இருக்கிறது. ஆனால் அது அவர்களின் சோம்பேறித்தனத்தால் வீணாகிறது. மேஷ ராசியினருக்கு பிடிவாத குணம் அதிகம். தான் விரும்பும் காரியத்தை முடிப்பதில் அதிக கவனமுடன் இருப்பார்கள். மற்றவர்கள் மேஷ ராசியினரை விரும்புவதற்கான சில காரணங்களை இங்கு பார்க்கலாம். மேஷ ராசிகாரர்கள் குறும்புத்தனமானவர்கள். இவர்கள் மிகவும் நகைச்சுவை உணர்வு உடையவர்கள். குறும்புத்தனத்தையே உருவமாக கொண்டவர்கள். மேஷ ராசிகார்களுக்கு இயற்கையாகவே குழந்தை போல் குணம் கொண்டவர்கள். சாதாரண விஷயங்களை கூட வேடிக்கையான விஷயமாக மாற்றுவதில் திறன் கொண்டவர்கள். மேஷ ராசியினரின் நகைச்சுவை தன்மையால் அவரை சுற்றி இருப்பவர்களை அனைத்து கவலையும் மறந்து மகிழ்ச்சி அடைய செய்வார்கள். வரலாற்று கூறுப்படி செவ்வாயை போரின் கடவுள் என்று கூறுவார்கள். மேஷ ராசியினரை செவ்வாய் ஆளப்படுவதால் அவர்களுக்கு தைரியம் சற்று அதிகமாகவே இருக்கும். இவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் முடிவெடுத்துவிட்டால் அதனை முடிக்கும் வரை தன்னம்பிக்கையுடன் தைரியமாக போராடுவார்கள். பிரச்சனை என்று இவர்களை நம்பி வருவோரை சாகும் வரை தன்னிடம் பாதுகாப்பாக வைத்திருந்து காப்பாற்றும் குணம் படைத்தவர்கள். மேஷ ராசியினர் எப்போதும் தாம் அமைதியானவர்கள் என்னும் உறுதிப்பாட்டை மனதில் கொண்டவர்கள். பொதுவாக மேஷ ராசியை ஆண் ராசி என்று கூறுவார்கள். இவர்களுக்கு காதல், ரொமான்ஸ் என்று வரும்போது பழைய காலத்து முறைப்படிதான் பழகுவார்கள். உதாரணமாக பெண்களை தெய்வமாக மதிப்பது, அவர்களுக்கு கஷ்டம் தராத வகையில் தன்னால் முடிந்த உதவிகளை செய்வது போன்றவற்றை பின்பற்றுவார்கள். மேஷ ராசியினர் பெண்களை ஒரு ராணி போல் நடத்துவார்கள். அவர்கள் பாசத்தை கூட ஒருவித கோபமாகத்தான் வெளிப்படுத்துவார்கள். மேஷ ராசிக்காரர்கள் பல விஷயங்களின் அதிக ஆர்வம் உடையவர்களாக இருப்பார்கள். குறிப்பாக காதல் என்று வரும் போது அவர்களின் ஆர்வத்தை அடிச்சிக்க முடியாது. அவர்கள் வாழ்க்கையை உற்சாகமாகவும் அழகாக்கவும் மாற்றும் ஆற்றல் படைத்தவர்கள். அடுத்தவர்களுக்கு சட்டென்று எந்த உதவியும் செய்திட மாட்டார்கள். எது சரி எது தவறு என்று ஆராய்ந்த பிறகே உதவிகளை செய்வர். இது சில சமயங்களில் வரவேற்க தக்க விஷயம் இல்லை என்றாலும் பல நேரங்களில் இது நன்மையை தரும். மேஷ ராசிகாரர்கள் மிகவும் மன உறுதியானவர்கள். மிகுந்த சுயமரியாதை உடையவர்கள். மேலும் அவர்கள் எந்த ஒரு கஷ்டமான காரியத்தை செய்யவும் தயங்கியதில்லை. மேஷ ராசிகார்களை வாழ்க்கை துணையாக பெறுவது பெரும் அதிர்ஷ்டம். அவர்கள் தங்களை நேசிப்பது போலவே பிறரையும் அதிக அளவு நேசிப்பார்கள். மேஷ ராசிகாரர்கள் போட்டி என்று வந்தால் முதலில் நிற்பார்கள். எவ்வளவு கடினமான போட்டிகளாக இருந்தாலும் அதில் இருந்து எப்போதும் பின்வாங்க மாட்டார்கள். ஆகையால் அவர்களிடம் போட்டி போடும் நபர்கள் சற்று கவனமாகவே இருக்க வேண்டும். அவர்களுக்கு விளையாட்டுத் திறன் இயற்கையாகவே அமைந்தது. வெற்றி பெறுவதே அவர்களின் குறிக்கோளாக இருக்கும். அவர்களின் போட்டித் திறன் அவர்கள் செய்யும் எல்லாவற்றிலும் மிகச் சிறந்தவர்களாக இருக்க அவர்களை தூண்டுகிறது. மேஷ ராசிகாரர்கள் தன் குடும்பம்தான் முதலில், அதன் பின்தான் எல்லாம். எவ்வளவுதான் கோபக்காரர்களாக இருந்தாலும் தன் குடும்பத்தை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். குடும்பத்தின் மீது பாசமும் மரியாதையும் அதிக அளவில் வைத்திருப்பார்கள். மேஷ ராசியினர் தன் குடும்பத்தை இறுதி வரை பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள். மேஷ ராசிகாரர்களின் தன்னம்பிக்கை மற்றும் தைரியத்தால் அனைத்து விஷயங்களிலும் வெற்றி பெறுவர். அதேபோல தன் நகைச்சுவை உணர்வால் அனைவரையும் கவர்ந்திழுப்பர். மேஷ ராசி என்றாலே உற்சாகப்படுத்தும் ராசி என்று கூறுவார்கள். ஆகையால் அனைவரும் இந்த ராசியினரை அதிகமாக விரும்புவார்கள். நவம்பர் கிரகங்களும் பன்னிரண்டு ராசிகளை ஆள்கின்றன. பன்னிரண்டு ராசிகளில் நவகிரகங்கள் ஆட்சி உச்சம் நீசமடைகின்றன. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணங்கள் உள்ளன. பன்னிரண்டு ராசிகளும் நிலம், நீர், நெருப்பு, காற்று என பஞ்சபூத தத்துவங்களை உள்ளடக்கியுள்ளது. பன்னிரண்டு ராசிகளில் முதல் ராசி மேஷம் ராசி, நெருப்பு தத்துவம் கொண்ட சரராசி. நெருப்பு ராசியாக இருப்பவர்கள் கோபமாகவும் முரட்டுத்தனமாகவும் தைரியமாகவும் தலைமை பொறுப்புடன் இருப்பார்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் பயமறியாதவர்கள், எதையும் தன்னம்பிக்கையுடன் தைரியமாக எதிர்கொள்பவர்கள், பிடிவாத குணம் கொண்டவர்கள். கொஞ்சமாக பணம் வந்தால் கூட ஊதாரித்தனமாக செலவு செய்வார்கள். இந்த ராசியில் செவ்வாய் ஆட்சி பெறுகிறார், சூரியன் உச்சமடைகிறார், சனி நீச்சமடைகிறார். மேஷம் அதிபதி செவ்வாய். இதன் உருவம் ஆடு ஒற்றை ராசி, சரராசி, நிறம் சிவப்பு, உறுப்பு தலை, ராசியின் கடவுள் முருகன். இந்த ராசிக்குரிய இடங்கள் மலை மற்றும் சிறுகாட்டுப் பகுதி, முச்செடிகள், கரடு முரடான கற்கள், பாறைகள், வெப்பம் அதிகமாக உள்ள இடம், போர்க்களம், ஆட்டுமந்தை. இந்த ராசியில் பிறந்தவர்கள் செயலில் சரமாகவும் தத்துவத்தில் அக்னியாகவும் செயல்படும் செயல்களில் இது ஆரம்ப காலத்தையும் பொழுது பருவத்தில் இது விடியலையும் சரராசியாகவும் இது உள்ளது. ஆண் ராசி நான்கு கால் உடைய ராசி. முதல் மாதமான சித்திரை மாதம் துவங்கும் ராசி. அசுவினி நான்கு பாதம், பரணி நான்கு பாதம், கார்த்திகை ஒன்று பாதம் என மொத்தம் ஒன்பது பாதங்கள் உள்ளன. சுறுசுறுப்பானவர்கள், நிறைய புத்திசாலித்தனமும் சிற்றின்ப பிரியராகவும் இருப்பார்கள். ஆணவம் தலைக்கணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். நடுத்தர உயரமும் கம்பீரமான தோற்றமும் நிமிர்த்த நடையும் நீண்ட புருவமும் அழகான பல்வரிசையும் அடர்த்தியான தலைமுடியும் கொண்டவர்கள். கோபம் தலைக்கு மேல் வரும். தலையிலேயே முட்டி காயப்படுத்திக் கொள்வார்கள். நிறைய பணம் சம்பாதிப்பார்கள். கட்டிய மனைவியை கண் கலங்க வைக்கக்கூடாது. வாழ்க்கை துணையின் மூலம் வசதி வாய்ப்புகள் பெருகும். அறுசுவை உணவு பிரியர். கூட்டுக் குடும்பாக இருப்பார்கள். பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வார்கள். தகவல் தொடர்புத்துறையில் சிறந்து விளங்குவார்கள்.
விட்டுக் கொடுத்து வாழ்வார்கள். வேகம் இருக்கும் அளவிற்கு விவேகம் இருக்காது. நிறைய பணம் சம்பாதித்தாலும் சேமிக்க மாட்டார்கள். ஐந்தாம் அதிபதி சூரியன். சூரியன் மேஷத்தில் உச்சம் பெறுவதால் பெரும்பாலும் ஆண் குழந்தை பிறக்கும். இந்த இடம் நெருப்பு ராசி. ஆகவே முதல் குழந்தை கருச்சிதைவு ஏற்படும். இவர்களின் குழந்தைகள் பிடிவாத குணம் கொண்டவர்கள். குழந்தைகளிடம் கண்டிப்பாக இருப்பார்கள். வேலை செய்பவர்களுடன் தோழமையாக இருப்பார்கள். அதிகாரம் செலுத்த மாட்டார்கள். காவல்துறை, இராணுவம், விளையாட்டுத்துறை, பொறியியல் துறை, இரும்பு தொடர்பான தொழிற்சாலைகளில் பணிபுரிபவர். செங்கல் சூளை, மண்பாண்டம், சுரங்கத் தொழில், ஆயுதம் தயாரித்து விற்பனை செய்தல், சமையல் கலை, பூமி தொழில், விவசாயம் செய்பவர். பூர்வீக சொத்து கிடைத்தாலும் அதை மறுத்து விடுவார்கள். மாடி வீட்டில் வசிப்பார்கள். வீட்டினை தூய்மையாக பராமரிப்பார்கள். தனக்கு வரும் வருமானத்தை கொண்டு தர்மம் செய்வார்கள். விடாமுயற்சியுடன் செயல்பட்டு வெற்றி அடைவார். அடிக்கடி புண்ணிய யாத்திரை செல்வார்கள். குருவின் ஆசி இருக்கும். நிறைய பாக்கியங்கள் பெற்றவர்கள். தீர்க்க ஆயுள் கொண்டவர்கள். மேஷ ராசியில் பிறந்தவர்களை நரம்பு பிரச்சினை அதிகம் தாக்கும். தண்ணீரில் கண்டம் ஏற்படும். வெளிநாடு வெளியூர் விபத்து ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அடிக்கடி மரண பயம் வரும். மான ரோசம் அதிகம் கொண்டவர்கள். இவர்களின் ஆசைகள் காலம் கடந்துதான் நிறைவேறும். கீரை வகைகள், வெங்காயம், உருளைக்கிழங்கு, பரங்கிக்காய், வெள்ளரிக்காய், கோஸ், பீன்ஸ், அவரைக்காய், எலுமிச்சம், வால்நட், ஆப்பிள் போன்றவற்றை உணவில் சேர்த்துக் கொண்டால் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் மூன்று எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் மூன்று வேண்டும் என்றால் பாகம் மூன்று என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நம்பர்கள் பாகம் மூன்று வேண்டும் என்றால் விரைவில் பாகம் மூன்று வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.